ஒரு அம்மா சொன்னாங்க, நான் மந்திரம் சொல்லிட்டு இருக்கிறேன், 30 நாளாக மந்திரம் சொன்னேன், என் கோரிக்கை இன்னும் நிறைவேறலை. என்ன கோரிக்கைமா வச்சிங்க? என் பையனும் பொண்ணும், அதாவது என் மருமகளும் பையனும் பிரிஞ்சிருக்காங்க, அவங்க 2 பேரும் சேரணும் அப்படின்னு. ஓகே, அவங்க என்ன மனநிலைமையில இருக்கிறாங்க? இல்லை அவங்க டிவோர்ஸே வாங்கிட்டாங்க. டிவோர்ஸே வாங்கிட்டாங்களா? எத்தனை வருஷம் ஆச்சு அப்படின்னு கேட்டேன். டிவோர்ஸ் வாங்கி 2 வருஷம் ஆச்சு. இப்போ அவங்க என்ன மனநிலைமையில இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டால், அந்த பொண்ணு வீட்டில் வேற கல்யாணம் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, வேற கல்யாணம் பண்ணுறாங்க. நாங்கள் இங்கே எங்கள் பையனுக்கு அந்த பொண்ணை தான் பண்ணணும். ஏன் சொந்தமாக ஒருவேளை சொந்தம் விட்டு போயிடக்கூடாதுங்கிற இந்த அம்மா. ஏன்னா மாமியார் வந்து தாம் மருமகளை கூட்டிகிட்டு வரணும்னு இவ்வளோ விருப்பப்படுறாங்கன்னா அப்போ ஏதோ சொந்தக்காரங்க தான், சொந்தம் விட்டு போகக்கூடாதுன்னு இந்த அம்மா நினைக்கிறாங்க அப்படின்னு நினச்சி சொந்தமா அப்படின்னு கேட்டேன். இல்லைங்க, சொந்தம்லாம் இல்லை, என்ன காரணம் அப்படின்னு கேட்டேன். இல்லை, நம்ம பையனை வச்சிருக்கேன்னு ஒரு பொண்ணை கெடுக்கக்கூடாது இல்லையா, அதனால நான் சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னாங்க. இந்த காரணமே எனக்கு ஏற்றுக்கக்கூடியதே இல்லை. இல்லையே, எந்த மாமியாரும் டிவோர்ஸ் ஆனதுக்கப்புறம் மருமகள் மேலே இவ்வளோ இறக்கப்படுறாங்கன்னா கொஞ்சம் அப்படின்னு, சரி ஓகே பரவாயில்ல, நீங்கள் மந்திரம் சொல்லுங்க நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். பின்னாடி இன்னொருத்தர் அவங்க ஃபேமிலிக்கு தெரிஞ்சவங்க வந்தாங்க. இந்த அம்மா இப்படி சொன்னாங்களே என்ன காரணம் அப்படின்னு கேட்டேன். இல்லை, ரொம்ப வசதியான ஃபேமிலி பொண்ணு வீடு, இவங்க வசதி இல்லாதவங்க, இந்த பையனுக்கு அதனால தான் கல்யாணமே மூச்சு வச்சாங்க. அதில் கல்யாணம் மூச்சு வச்சதுலேருந்தே 2 பேருக்கும் வந்து செட் ஆகலை, ஆரம்பத்துலேருந்தே சண்டை போட்டாங்க. கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள்லேயே இவங்க பிரிஞ்சு வேற போயிட்டாங்க. அவங்க இவங்களை வந்து அடாப்டே பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க தான் டிவோர்ஸ் அப்ளை பண்ணி டிவோர்ஸ் வாங்கி 2 வருஷம் ஆச்சு. இப்போ நீங்கள் பணத்துக்காக ஒரு மந்திரத்தை பிரயோகம் பண்ணி டிவோர்ஸ் வாங்கின ஒருத்தவங்களை சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு எனக்கு என்ன ஒரு மன வருத்தம்னா, இதில் உங்கள் வேண்டுதல் நியாயமாக இருக்கணும் எதாக இருந்தாலும். இப்போ நான் வந்து ஒரு கோவில் கட்டணும்னு நினச்சி மந்திரம் சொன்னேன்னா அது ஒரு பரவாயில்ல. நான் வந்து இப்போ இந்திய நாட்டுக்கே பிரதமர் ஆகணும்னு சொல்லிட்டு நான் மந்திரம் சொல்லி அது நடக்கலைன்னு உடனே ஒரு வருத்தப்பட்டேன்னா எப்படி இருக்கும்? ஒரு நியாயம் வேணாமா? உங்கள் கோரிக்கை நியாயமானதாகவே இல்லை இந்த இடத்துக்கு. இதே மாதிரி நிறைய பேர் என்கிட்ட சொல்லுவாங்க, சாமி எனக்கு ஒரு 30 நாள் நான் மந்திரம் சொல்கிறேன், 40 நாள் மந்திரம் சொல்கிறேன்னா முதல்ல உங்கள் வேண்டுதலை சொல்லுங்கன்னா இப்படி தான் இருக்குது. நியாயமற்ற வேண்டுதல்களை எப்படி உங்களுக்கு செஞ்சு கொடுக்க முடியும்? செத்து போன ஆள் உயிரோட எழுப்புங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அவ்வளோதான். ஓகேங்களா? அதனால முதல்ல வாழ வேண்டிய 2 பேருக்கே சேர்ந்து வாழணுங்கிற எண்ணம் இல்லை. நீங்கள் நடுவாழ போந்து ஒரு ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்கன்னா அவங்க 2 பேரும் என்ன ப்ரேயர் பண்ணுவாங்க? எங்களுக்கு சீக்கிரமாக வேற ஒரு லைஃப் கிடைக்கணும்னு அவங்க 2 பேரும் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து மந்திரத்தையோ கோயிலுக்கு வந்து என்னையோ சந்திக்கிறதுல என்ன புண்ணியம் இருக்குது? உங்கள் வேண்டுதலை இங்கே நியாயமாட்டுறது. இந்த மாதிரி தவறுகள் பண்ணாதீங்க. உங்களுக்கு மனசாட்சிப்படி சரின்னு இருந்தால் மட்டும் வேண்டுதல் பண்ணுங்க. நீங்கள் பணத்துக்காக பண்ணுறீங்க, நீங்கள் நல்லா இருக்கணும்னு பண்ணுறீங்க, சுயநலமாக ஒரு முடிவு எடுக்கிறீங்க. இதற்கும் கேளக்கியர் சித்தருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அதனால தான் பகிரங்கமாகவே நம்ம சொல்கிறோம். அப்புறம் ஆன்லைனில் பணத்தை தொலைக்காதீங்கன்னு நிறைய தடவை சொல்லியிருங்க. நிறைய பேர் இன்ன வரைக்கும் நான் வந்து ஒரு 10 லட்ச ரூபாயை விட்டுட்டேன், ட்ரேடிங்கில் விட்டுட்டேன், இதே இவங்க தான் எனக்கு அதிகமே. அதாவது மந்திரத்துக்கு ரிப்ளை வரலன்னு சொல்கிறவங்க எல்லாரும் ஆன்லைனில் பணத்தை தொலைச்சிட்டேன். அதாவது என்னன்னா, அது வராதுன்னு இவங்களுக்கு தெரியும். சொல்லி பார்ப்போமே, இப்படி ஒருத்தர் கிளம்பியிருக்காரு, இவர் ஒரு மந்திரம் கொடுத்துருக்கிறாரு, இந்த பணம் வராதுன்னு நமக்கும் தெரியும், சொல்லி பார்ப்போமே. சொல்லி பார்த்து நீங்கள் நியாயம் இல்லாத ஒரு விஷயத்தை கேட்குறீங்க. எனக்கு இதில் என்ன வருத்தம்னா, நீங்கள் நியாயமான கோரிக்கை வச்சு அது நடக்கலைன்னா நானே உங்களுக்காக ப்ரேயர் பண்ணுவேன். ஐயா என்னாச்சு, இவங்களுக்கு நியாயமான கோரிக்கை தானே, இதை நிறைவேற்றலாமேன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணுவேன். இது நியாயமே இல்லாத கோரிக்கை. நான் என்ன காதில் கேட்டாலே எனக்கு என்ன இப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த விஷயத்துக்கு நானே உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியாது, கடவுள் எப்படி ஹெல்ப் பண்ணுவார்? நீங்கள் கடவுளை குறை சொல்கிற ஒரு விஷயம் தான் எனக்கு பிடிக்கல. நியாயம் இல்லாத கோரிக்கைகளை கடவுள்கிட்ட வைக்காதீங்க. இதை ஒரு சக மனுஷன்கிட்ட சொன்னாலே நீ பேசுறது தப்புப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி நியாயமற்ற கோரிக்கைகளை கேளக்கியர் சித்தரிடம் வைக்க வேண்டாம். MLM பிஸ்னஸோ ட்ரேடிங்கோ இதில் யாரும் பணத்தை போடாதீங்க, தொலைக்காதீங்க. தொலைச்சிட்டிங்கன்னா இது வந்து ஒரு லக்கு தான். நீங்கள் ஐயாட்ட கேட்குறீங்க, ஆனால் கொடுக்கவே முடியாது. அந்த பணம் இல்லைம்மா, அந்த பணம் நீங்கள் லாஸ் பண்ணிட்டீங்க, அந்த பணத்தை எடுத்துகிட்டு இன்னொருத்தவங்க போயிட்டாங்க. அந்த பணம் எப்படி உங்களுக்கு திரும்ப வரும்? உங்கள் பணம் இன்னொருத்தவங்கள்ட்ட இருக்குது, வாங்கி கொடுங்க, தான் அந்த அவன்கிட்ட தான் இருக்கா, அவன் இங்கே தான் சுற்றிட்டு இருக்கான்னு சொன்னீங்கன்னா வாங்கி கொடுத்துருவார் ஐயா. நீங்கள் ட்ரேடு மேலே போட்டு லாஸ் ஆகி அந்த பணம் போயிடுச்சு, அது இல்லை. இப்போ அதை போய் நீங்கள் கேட்குறீங்கன்னா எந்த ரூபத்தில் கேட்குறீங்க? அது இல்லை, இந்த பிரபஞ்சத்துலேயே இல்லை. அது உங்களை குழப்பிக்காதீங்க. இது வந்து நீங்கள் சம்பாதிச்ச பணம் இல்லைன்னு சொல்ல உங்களுக்கு ஒரு ஃபீலிங் இருக்கும், அதெல்லாம் எனக்கு புரியுது. நீங்கள் தயவு செஞ்சு மந்திரத்தை குறை சொல்லாதீங்க. முதல்ல இந்த மாதிரி தப்பான பிஸ்னஸுக்கே போகாதீங்க, அதுதான் நல்லது. பணத்தை சேவ் பண்ணுங்க. நிச்சயமாக சரியான வேண்டுதல் வைங்க, 100% உங்கள் பிரார்த்தனை நிறைவேற்றப்படும்.